ஃபஸ்ட் ரவுண்டாக ஒரு ஒன் டேப்போட ஆரம்பிக்கிறோம் ஜெடி ஸ்குவாட். நான் ஓப்பனாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் நிறைய விஷயம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரியா? என்ன மாதிரி யாராச்சும் யோசிக்கிறீங்களான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜெடி ஸ்குவாட், என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய பேர் டான் படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரில் நான் என்ன டேலண்ட் இருக்குதுன்னு தேடிக்கிட்டு இருப்பார் ஜெடி ஸ்குவாட். அந்த கதை ஸ்கிரிப்ட் ஓடி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ஜெடி ஸ்குவாட். நம்மளும் ரொம்ப நாளாக வீடியோ போட்டுக்கிறோம், ஒரு சின்ன வியூஸ் கூட கிடைக்கல. ஏன்னா நான் அவ்வளோவும் படிக்கல, படிப்பில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்ட முடியல ஜெடி ஸ்குவாட். ஒரு சில வேலை கிடைச்சாலும் எனக்கு சுத்தமாக பிடிக்கல ஜெடி ஸ்குவாட். அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டும் காட்ட முடியல, சரியா? நான் உங்கள் கூட இருந்தவங்களெல்லாம் நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்களும் இருப்பாங்க, போகவும் இருப்பாங்க. நம்ம ஊரில் என்ன டேலண்ட் இருக்குது நம்மளுக்கே தெரியல ஜெடி ஸ்குவாட், சரியா? அது என்னால் கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப நாள் வீடியோ போட்டாலும் வீடியோவிலும் வியூஸ் போக மாட்டேங்குது. வேறு யாராச்சும் வீடியோ போட்டு மனம் தலை இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க ஜெடி ஸ்குவாட். ஏன்னா நான் ரொம்ப நாளாக வீடியோ போடும்போது ஒரு வியூஸும் கிடைக்கல. நமக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குது, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என் டேலண்ட்டு எனக்கு என்ன தெரியும் ஜெடி ஸ்குவாட். அதே மாதிரி என்ன மாதிரி யாராச்சும் ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கும் அந்த டேலண்ட்டு தான் தெரியும் ஜெடி ஸ்குவாட். எனக்கு இது வரைக்கும் அந்த டேலண்ட் என்னன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல ஜெடி ஸ்குவாட். நான் ஒரு நாளில் ஒரு நாள் என் டேலண்ட் எனக்கு என்னன்னு தெரியும். அப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் ஜெடி ஸ்குவாட். இப்போ என்னை சுற்றி இருப்பவங்களும் நான் ரொம்ப ஹாப்பியாக வச்சுன்னு இருப்பேன் ஜெடி ஸ்குவாட். எங்கள் ஜெடி ஸ்குவாடும் சேர்த்து சொல்கிறேன்.